எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்நின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். Thiruvasagam முற்றோதல் செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் ஆங்காங்கே தனியே திருவாசகத்தை கற்று உணர வேண்டும் என்ற விழையக்கூடிய அன்பர்களுக்கும் பொருள் அவர்கள் எளிதில் உணருமாறு ஒவ்வொரு பாடலாக பொருள் உரைத்து வருகிறேன். அந்த வகையிலே திருப்பள்ளி எழுச்சியிலே இப்பொழுது ஏழாவது பாடலை நான் வந்து பார்ப்போம். அது பழச்சுவையென அமுதென அரிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்து அருளும் மதுவளர் பொழில் திரு உத்தரகோச மங்கை உள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா எது எமை பணிகொள்ளும் மாறு அது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்திருந்த எழுந்தருளாய். நான் பதங்களை பிரித்து இப்பொழுது உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இப்போ இதற்கு வந்து பொருள் சொல்கிறேன். இது என்னென்னா, திருவாசகங்கிற எல்லையில் மட்டும் நாம் நின்று விடக்கூடாது. ஏனைய திருமுறைகளிலும் இதற்கு இணையான கருத்துக்களை எல்லாம் நமது ஆச்சாரியர்கள் வழியாக இறைவனே வேதத்தை விரித்து அருளி இருக்கிறார் என்பதால் ஏனைய திருமுறையிலையும் நம்ம மக்கள் எல்லோருக்கும் வந்து ஒரு ஈடுபாடு வர வேண்டும், கற்க வேண்டும் என்ற ஆவல் வர வேண்டும் என்று சொல்லி அவற்றையும் சில ஒப்பீடுகளையும் இங்கே வந்து சொல்கிறேன். அது பழச்சுவையென அமுதென அரிதற்கும் அரிதென எளிதென அமரரும் அறியார். யாராலையும் வந்து அது என்ன சுவையாக இருக்கும், இறைவனோட வந்து முக்தி என்போம், முக்தி அடையணும் முக்தி அடையணும்னா அது எப்படி இருக்கும்? இந்த உலகியல் வாழ்வில் வந்து நீ அடையக்கூடிய உச்சகட்ட இன்பத்தை விட கோடி மடங்கு அது சுவையாக இருக்கும் என்பதை வந்து புரியும்படி சொன்னால் தானே இவன் ஆசைப்படுவான். அதனால் எவனுமே ஆசைப்படுறதில்லை. சும்மா சொல்லுவான் முக்தி அடையணும், எனக்கு பிறப்பு வேண்டாம்னு சொன்னேன். ஞானத்தோடு நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய வந்து வழிபட்டு அடுத்த பிறவிலையாவது நான் பெரிய பணக்காரன் வீட்டில் போய் பிறக்கணும், பெரிய செல்வந்தனாக இருக்கணும், ஒரே பிள்ளையாக இருக்கணும், இன்னும் பெரிய குடும்பங்களையெல்லாம் நினச்சி அவர்களையெல்லாம் வந்து நினைத்து இப்படியெல்லாம் இவர்கள் பிறந்திருக்கிறார்கள் என்று இப்படி நினைக்கக்கூடியவர்கள்லாம் அதற்காக வழிபடக்கூடியவர்கள்லாம் இருப்பார்கள். இதில் என்னென்னா வந்து இறைவனோட வந்து ஐக்கியமாதல் தான் இந்த உயிரோட இலக்கு. அது எப்படி இருக்கும் என்ற சுவை எப்படி இருக்கும் என்று சொல்லி என்னென்னா தேவர்களுக்கு கூட தெரியாது. ஏன்னா அவர்கள் எப்பொழுதுமே இந்த உடல் வழியாக, தேவ உடல் வழியாக உயிருக்கு என்ன இன்பத்தை சேர்க்க வேண்டும், ஒரு ஆணவத்தோடு ஆட்சி அதிகாரத்தோடு உலகியல் சுகபோகங்கள், தேவலோக சுகபோகங்களையே வந்து நாடி அதை நீடிக்க செய்யவே வழிபடக்கூடியவர்கள். அவருக்கு வந்து அவர்களுக்கு தெரியாது. ஆனால் எங்களுக்கும் தெரியாது இல்லை, எங்களுக்கு நீங்கள் வந்து சொல்ல வேண்டும், உணர்த்த வேண்டும் என்பதாக விழைவதாக இப்படி வருகிறது. அது பழ சுவையென அமுதென அரிதற்கும் அரிதென எளிதென அமரரும் அறியார். அது எப்படி இருக்கும்னு யாருக்குமே வந்து தெரியாது. இப்போ என்ன சொல்கிறாங்க நம்ம ஆச்சாரியார்கள்லாம், எப்படியாவது இந்த உலகில் உள்ள பொருள்களில் அதிகபட்சம் சுவை என்ன இருக்கோ அதை வைத்து நாம் இதை சுட்டி உணரச் செய்ய முயற்சி செய்வோம் என்று சொல்லி அந்த இறைவனை போற்றும் பொழுது தேனுக்கு ஒப்பதாக சொல்லி சொல்லுவாங்க. தேனுத்தி நீயான் அமரும் சேர்வு ஆணும் மயிலாடுதுறையே என்று சொல்லி மயிலாடுதுறையில் ஞானசம்பந்தர் சொல்லியிருப்பார்.
தேனினும் இனியர் பாலன நீற்றர் தீங்கரும்பனைய திருவடி தொழுவார் ஊன்னயந்து உருக உவகைகள் தருவார் உச்சி மேல் உரைபவர் என்று சொல்லி திரு அச்சிறுப்பாக்கம் திருப்பதிகத்தில் ஞானசம்பந்தர் சொல்லியிருக்காரு. தேனினும் இனியர், தேன் வந்து அதிக சுவைன்னு நினைக்கிறீங்க இல்லையா, அதை விட வந்து இனியர். பாலன நீற்றர், பால் போன்ற வெந்நீர் உடைய வெந்நீற்று மேனியராக இருப்பார். தீங்கரும்பு அணிய திருவடி, அந்த அவருடைய திருவடி இன்பம் இருக்குது, அந்த சுவை இருக்குது, தீங்கரும்பு தோய்ந்தது போல அப்படிப்பட்ட ஒரு சுவையானது என்று சொல்கிறார். ஊன் நகை ஊன் நயந்து உருக ஓவகையில் தருவார். நீ இதெல்லாம் அடையணும்னா என்னன்னா மனம் கல் போன்ற மனம் கசிய வேண்டும், அப்பொழுது உனக்கு மகிழ்ச்சிகளையும் தருவார். அப்படி சிந்திக்கக்கூடியவர்கள் உச்சி மேல் உரைபவர் என்று சொல்லி திரு அச்சிறுபாக்கத்தில் ஞானசம்பந்த பெருமான் பாடியிருக்காரு. தேனுமாய் அமுதமுமாய் தெய்வமும் தானாய் இளம்பையங்கோட்டூரில் சொல்லியிருக்காரு. தேனுமாய், தேனு தேனை விட அமுதம், அமுதம் தானே தேவர்கள்லாம் சுவை மிக்கது, நீண்ட ஆயுளை கொடுக்கக்கூடியது, மருத்துவ குணம் உடையது என்று எல்லாம் வந்து சொல்லி அதற்காக ஆசைப்படுகிறார்கள். அதனால் வந்து தேனுமாய் அமுதமுமாய் தெய்வமும் தானாய் என்று சொல்லி இளம்பையங்கோட்டூரில் ஞானசம்பந்த பெருமான் பாடியிருக்காரு. தேனுமாய் அமுதமும் ஆகி நின்றான் தெளி சிந்தையுள், திருமங்கலக்குடியில் சொல்கிறாரு. தெளிந்த சிந்தை உடையவர்கள் யாருக்கு எங்கே இருக்காரோ அவர்கள் சிந்தையிலேயே வந்து தேனுமாய் இனுமை இனு இன்னமுதமுமாய் தித்திக்கக்கூடிய பெருமானாக இருக்கிறார் என்று இங்கே சொல்கிறாரு. தேனை பாலை கரும்பினை கட்டிய என்று மறக்ககின்றேனே என்னும் தி இது திருக்குறுந்தொகையில் அப்பர் பெருமான் பாடியிருக்காரு. அதாவது அஞ்சாவது ப திருமுறை தொண்ணூற்று மூன்றாவது பதிகம் அஞ்சாவது பாடல் ஆறாவது பாடலில் தேனை பாலை கரும்பினை கட்டிய என்று சொல்லி அப்படி உருவகப்படுத்தி சொல்லியிருக்காரு. அதேபோல் யார் யார் வந்து அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் வந்து திருவுந்தியார் என்ற ஒரு சாசன நூலில் இங்கனம் இருந்தது என்று எங்கனம் சொல்கிறேன், நீ இறைவனோட வந்து சுவையை அனுபவித்ததாக சொல்கிறாயே, நான் எப்படி வந்து சொல்லுவேன், என்னால் சொல்ல முடியாது அப்படிங்கிறார். எங்கனம் இருந்தது என்று எவ்வண்ணம் சொல்லுகேன், அங்கனம் இருந்தது என்று உந்தி பெற அறியும் அறிவதென்று உந்தி பெற. இந்த பொறி புலன்களால் அந்த இன்பத்தை சுவைக்க முடியாது, உயிர் அறிவாலேயே அந்த இறைவனுடைய அந்த பேரறிவை வந்து சுவைக்கணும் ஒழிஞ்சு இந்த பொறி புலன்கள் கரணங்கள் அகக்கரணம் புறக்கரணம் இறைவனுடைய இன்பத்தை அனுபவிக்க தேவையே கிடையாது. இவையெல்லாம் நீங்கினா தான் அனுபவிக்க முடியும். அதான் சொல்கிறார், எங்கனம் இருந்தது என்று எவ்வண்ணம் சொல்லுகேன், அங்கனம் இருந்தது, அது அப்படி இருந்தது. ஏன் எப்படி இருந்ததுன்னு சொன்னீங்கன்னா, எப்படி ருசி இருந்ததுன்னு சொன்னால் அது அப்படி இருந்தது, அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி அறியும் அறிவு அது அன்று உந்தி பெற என்று அப்படிலாம் வந்து பாடியிருக்காரு. அடுத்தது இது அவன் திருவுரு இது இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும். எங்களுக்கு உங்கள் உருவமாவது தெரியுதா, அதுவும் தெரியலையேங்கிறாங்க. அதெல்லாம் தெரிஞ்சதுன்னா நாங்கள் வந்து இந்த சுவையை அனுபவிக்க முடியுமே. யாராவது வந்து வினவினால் நாங்கள் என்ன சொல்கிறது, உங்கள் இப்படியெல்லாம் வந்து வழிபடுகிறையே அவருக்கு ஏதியா உருவம், என்ன உருவத்தை தான் எடுத்து வந்திருக்காருன்னா நாங்கள் எப்படி சொல்ல முடியும்? இங்கே பாருங்கள், திருவந்தாதியில் அற்புத திருவந்தாதியில் அறுபத்தோராவது பாட்டு. அன்றும் திருவுருவம் காணாதே ஆட்பட்டேன். உன்னோட உருவத்தையே காணல, ஆனால் உன் பெருமையை பல பிறவிகளிலே நான் உணர்ந்த அந்த ஒரு தன்மையால் உனக்கு அடிமையாக்கி விட்டேன். அம்மா சொல்கிறாங்க காரைக்காலம்மையார், அன்றும் திருவுருவம் காணாதே ஆட்பட்டேன், இன்றும் திருவுருவம் காண்கிறேன். அட இன்றாவது வந்து திருவுருவத்தை காட்டியா அது என்றும் தான் எவ்வொருவோன் நும்பிரான் என்பார்கட்கு என் உரைக்கேன் எவ்வுருவோ நின் உருவம் ஏது. என்னையா உருவம், வேறு யாராவது என்னை வந்து வினவினால் நீ இப்படி வணங்குகிறாயே, எம்பிரான் என்று வணங்குகிறாயே, உன் பிரானுடைய உருவம் என்று யாராவது வினவினால் நான் என்ன சொல்லுவேன்? என்றும் தான் எவ்வுருவோன் நும்பிரான் என்பார்கட்கு என் உரைக்கேன் எவ்வுருவோன் என் உருவம் ஏது என்று சொல்லி ஒரு அற்புதமான பாடலை இதுக்கு வந்து தொடர்புடைய பாடலாக அது வந்து அமைந்திருக்கிறது. அதான் இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும், எங்களை ஆண்டு கொண்டு எங்களை எழுந்தருளும். பார்த்தீங்கன்னா இன்ன ஊரு இன்ன நிறம் என்று அரிதேல் அரிது. ஞானசம்பந்த பெருமான் சொல்லியிருக்கார் பாருங்க, இன்ன ஊரு இன்ன நிறம் என்று அறிவதேல் அரிது, நிதிபலவும் தன்ன உருவம் நீதிபலவும் தன்ன உருவம் என மிகுத்தவன் என்று சொல்லி, இறைவனுக்கு இந்த உருவம் தான் இருக்குது, இந்த நிறத்தில் இருக்கான்னு சொன்னால் நீங்கள் வந்து அறிவது வந்து அரிது. ஆனால் அறமெல்லாம், அறம் இருக்கு இல்லையா, தர்மம் எல்லாம், நீதி இருக்க எல்லாமே திரண்ட உருவம் உருவினன் என்று சொல்லி அப்படி மிகுத்தவனாக இருக்கக்கூடியவன் இந்த திருவைகாவூரில் இருக்கக்கூடிய நம்முடைய பெருமான் என்று சொல்லி அப்படி வந்து பாடியிருக்காங்க. அடுத்தது வந்து இதே அப்பர் பெருமான் வந்து ஒரு அற்புதமான பாட்டு, மைபடிந்த கண்ணாலும் தானும் கச்சி மயானத்தான். கச்சி மயானத்தில் இருக்கக்கூடியவன் மையணிந்த அம்பிகையை பாகமாக கொண்டவர், வார் சடையான் நீண்ட சடையுடையவன் என்று நம்ம எண்ணி நல்லால். அப்படி தான் நம்ம வந்து நினைக்கலாமே, ஆச்சாரியர்கள் சொன்ன வாக்கை வைத்து நம்ம எப்படி அறிந்து கொள்ள முடியுங்கிறாரு. ஒப்புடைய நல்லன், யாருக்கும் வந்து ஒப்பு கிடையாது. ஒருவன் நல்லன், அவர் ஒருவன்னு சொல்ல முடியாது, பலரும் நல்லன். அப்புறம் ஓர் ஊரன் நல்லன், இந்த ஊரை சேர்ந்தவன்னு சொல்ல முடியாது. ஓர் ஓமன் இலி, சரி இவருக்கு யாரையாவது ஒப்பிட்டு சொல்லலாமன்னா கடவுள் ஒருத்தர் தானே இருக்காரு, போய் யாரை வந்து ஒப்பிட்டு சொல்கிறது? அப்படியும் அந்நிறமும் அவ்வண்ணமும், அப்படியும் அந்நிறமும் அவ்வண்ணமும் அவனருகே அருளே கண்ணாக காணினல்லால் இப்படி என் இந்நிறத்தன் இவ்வண்ணத்தன் இவன் இறைவன் என்று எழுதி காட்டோனாதே. இறைவனே வந்து கருணை கூர்ந்து நமக்கு அவரை காட்டினால்தான் காணலாமே ஒழிய இப்படி என் இந்நிறத்தன் இவ்வண்ணத்தன் இவன் இறைவன் என்று எழுதி காட்டோனாதே என்று சொல்லி அற்புதமான ஒரு பாடல். அது ஆறாவது திருமுறை தொண்ணூற்றி ஏழாவது பதிகம் பத்தாவது பாடலில் இருக்குது. அதே வந்து காட்டு வைத்தால் ஆறு ஒருவர் காணாதாரே காண்பாரார் கண்ணுதலாய் காட்டா காலே என்று சொல்லி அதே திருத்தாண்டகம் ஆறாவது திருமுறை தொண்ணூற்றி அஞ்சாவது பதிகம் மூன்றாவது பாடலில் பாடியிருக்காரு. அது வந்து பல முறை வந்து சொல்லியிருக்கேன்.
ஆனால் இவர்கள்லாம் காணவே முடியாதன்னா ஓரொரு கால் வந்து கண்டு விடலாம் இறைவனை. அதான் அரிய காட்சியராய் என்று சொல்லி அரிய காட்சியராய் தமது அங்கை சேரி எரியர் ஏறுகந்து ஏறுவர் கண்டமும் கரியர் காடுரை வாழ்க்கையர் ஆயினும் பெரியர் ஆற அறிவார் அவர் பற்றிய ஞானசம்பந்தர். காட்சி கரியர்னா ஒரு காலம் வந்து காண முடியாது, இல்பொருளாயிடும். அரிய காட்சியார்னா ஓரோரு வகையில் வந்து நாம் வந்து கண்டுவிடலாம் என்று நமக்கு பொருள். திருஞான சம்பந்த பெருமானுக்கு காட்சி கொடுத்தார் இல்லையா திருப்பிரம்மபுரத்தில். அதே போல் திருவாய்மூரில் விடையின் மீது காட்சியும் நடன காட்சியும் காமிச்சது அப்பர் பெருமானுக்கு அவர் காட்டினார் இல்லையா. அப்பர் பெருமானுக்கு அங்கே இதில் காமிக்கிறார் இல்லையா, திருவாய்மூரில் சுந்த ஞானசம்பந்தர் காட்ட அதை வந்து காட்டு அப்படியே ஒரு பதிகம் பாடியிருக்காரு. திரு ஐயாறில் அவருக்கு வந்து கைலை காட்சியை காமிச்சிருக்கிறாரு. திருப்பூவனத்தில் வடிவேறு திருசூலம் தோன்றும் தோன்றும் என்று பாடுகிறார் இல்லையா. அதனால் இந்த ஆச்சாரியார்களுக்கு சுந்தரமூர்த்தி சாமிகளுக்கு பல இடங்களில் கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே என்று மேலே விடைமேல் காட்சி கொடுக்குறாரு. அங்கே திருவெண்ணை நல்லூரில் விடைமேல் அம்பிகையோட காட்சி கொடுத்தாரு. பல இடங்களில் பலவாறாக காட்சி கொடுத்துருக்கிறாரு. அதனால் வந்து காட்சிக்கு அரியர் என்றால் பிறர்க்கு அரியர், காட்சி பிறர்க்கு அரியர். அதுவும் திருமுறை தொடர், எளியவர் அடியவர்க்கு என்று. இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே நாங்கள் ஏதாவது தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா, இதுதான் உங்களுடைய திருவுருவம், நீங்கள் தான் அது என்று சொல்லி யாராவது கேட்டால் சொல்லணும்னு என்ன சொல்லி எங்களை ஆண்டு கொண்டு இங்கே எழுந்தோம், எங்களை எல்லாம் ஆட்கொண்டுட்டே. எப்படி அம்மையார் வந்து அன்றும் திருவுருவம் காண்கிறேன் இன்றும் காண்கிறேன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதே போல் வந்து நாங்கள் காணாமலே உனக்கு அடிமையாகி விட்டோம், எங்களை ஆட்கொண்டு விட்டாய். அப்படி எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும் மதுவளர் பொழில். ம மதுவளர் பொழில்னா இப்போ தேன் நிறைந்த மலர்களை தாங்கி இருக்கக்கூடிய பொழில்களால் சூழ்ந்த அப்படிப்பட்ட ஒரு உத்தரகோசை மங்கை உள்ளாய். அங்கே இருக்கக்கூடிய பெருமானே, திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய பெருமானே, மன்னனே, தலைவனே, எது எமை பணி கொள்ளுமாறது கேட்போம் எம்பெருமான் ப பணிகொள், எங்களை பணி கொண்டு அருளுங்கள் என்று எல்லா ஆச்சாரியார்களும் கேட்குறாங்க. இறைவா எங்களை வந்து பணி கொண்டு அருள வேண்டும் என்று. இதில் பாருங்கள், ஞானசம்பந்த பெருமானே அப்பர் பெருமானுக்கு வந்து உயர்ந்த க காசும் இவருக்கு மாற்று குறைவாக கொடுத்தோன்னா அங்கே போய் வாசி இறைவே காசு நல்கீர் என்று இறைகிறார்கள். நல்ல காசை பெறுவேன் இறைவனிடமிருந்து. அப்போ என்ன செய்கிறாருன்னா, நம்ம இறைவனுக்கு எந்த தொண்டும் செய்யலை, பணியும் செய்யலை, இறைவனோட பிள்ளை என்ற அந்த இதிலேயே நான் வந்து மற்றபடி ஏனைய கிரியைகளை செய்து கொண்டிருக்கிற ஒழிய அடிப்படை உழவார தொண்டை செய்யவில்லை என்று ஏதோ ஒரு எண்ணம். அதுதான் கேட்குறாரு. பிணிகொள் சடையை நீர் மணிகொள் மிடறி நீர் அணிகொள் மிழலையீர் பணி கொண்டு அருளும் என்று ஞானசம்பந்த பெருமானே இறைவனை. அப்போது நம்மையெல்லாம் பணி கொண்டு அருள் இருக்கிறார். நாம் எந்த ஒரு உச்ச நிலையில் இருக்கிறோம் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் வந்து எது எமை பணி கொள்ளுமாறது கேட்போம். உங்களுடைய உருவத்தை நாங்கள் காண வேண்டும். எப்படி இருக்கிறீர்கள், எந்த நிறத்தில் இருக்கிறீர்கள் என்று நாங்கள் காண வேண்டும். எங்களுக்கு காட்சி அருள வேண்டும். அதற்கு நாங்கள் என்ன பணி செய்ய வேண்டும், அதை நாங்கள் உன்னை கேட்க கேட்கிறோம் பெருமானே, திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய மன்னனே என்று சொல்லி எம்பெருமானே பள்ளி எழுந்தருளா என்று இந்த பாடலை அற்புதமாக வந்து சொல்கிறார். அதனால் பிற திருமுறைகள்லையும் அன்பர்கள் கொஞ்சம் ஈடுபாடு வைத்து கொண்டு படியுங்கள். அப்படியே தேனாய் இன்னமுதாய் தித்திக்கும் சிவபெருமானே எங்கள் திருமுறைகளில் தான் நம்ம வந்து அனுபவிக்கலாம். தமிழை முதலில் கற்றுக்கொள்ளுங்கள். தமிழன் தமிழன் என்று சொல்லிக்கொண்டு தமிழை படிக்க தெரியாமலும் பிழையை பிழையோடு படித்ததும் ரொம்ப இழிவு. எந்த அளவுக்கு நாம் வந்து நன்றாக கற்க முடியுமோ அப்படி தான் கற்றுக்க வேண்டும். நானும் முற்றும் கற்றுவிட்டேன் என்று அல்ல, ஆனால் ஏனையோர்களை வந்து ஒப்பிடும்போது அதிகமாக வந்து கற்றிருக்கிறேன். அந்த அளவில் மன அந்த அளவு வரணும் இல்லையா? ஒரு பிழை இல்லாமல் எழுதுவதற்கும் பிழை இல்லாமல் தடங்கள் இல்லாமல் படிப்பதற்கும் நம்மை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அப்பொழுதுதான் இந்த திருமுறைகள் சுவையை அறிய முடியும். திருமுறைகள் சுவையை அறிவதன் மூலம் அந்த இறைவனுடைய சுவையை நாம் உணர முடியும் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கள நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.